மாலை பொழுதில் சேர பாண்டிய மற்றும் சிங்கள கூட்டுக் கடற்படை கடல் மார்க்கமாக புகாருக்குள் ஊடுருவ மேற்கொண்ட தாக்குதல் பரதவன் குமரனால் முறியடிக்கப்பட்ட அதே வேளையில் சம்பாபதி வனத்தின் வழியாக மறைந்து தாக்குதல் தொடுத்து கோட்டைக்குள் ஊடுருவ நடத்தப்பட்ட வேந்தனின் தாக்குதலையும் சோழ இளவல் கரிகாலரும் வேளக்கார படைத்தலைவன் இளந்திரையனும் சேர்ந்து முறியடித்திருந்தார்கள். அடுத்த நாள் காலை பொழுது மெல்ல புலர்ந்தது. மாலையில் தரைப்படை மற்றும் கடற்படையின் தாக்குதல் என இரண்டும் முறியடிக்கப்பட்டது வேந்தனுக்கு பெரும் மாத்திரத்தை வரவழைத்திருந்தது. முற்றுகையிட்ட காலத்திலிருந்து நடத்தப்பட்ட தாக்குதல்களில் வேந்தன் ஒன்றை மட்டும் நன்கு அறிந்து கொண்டான். சோழப்படை வலிமையான புகார் கோட்டை மதிலின் பின்புறம் மறைந்திருக்கும் வரையில் அவர்களை வெல்வது பெரும் கடினம். ஆதலால் அவர்களை எப்படியாவது வெளியே இழுத்து முரட்டுத்தனமாக தாக்குதல் தொடுத்தால் மட்டுமே புகாரை காப்பாற்ற இயலும் என்று. ஆதலால் புது திட்டம் ஒன்றை வகுக்கலானான் வேந்தன். அவனது திட்டத்தின்படி முதலில் காலாட்படை வீரர்களை கோட்டை நுழைவாயிலை கைப்பற்ற ஏவினான். ஆனால் அவ்வீரர்களால் கோட்டை அகழியை கூட நெருங்க இயலவில்லை. நெருங்கியவர்கள் அனைவரும் எரியம்புகளால் தாக்கப்பட்டார்கள். அப்படியே கோட்டை மதிலை நெருங்கினாலும் புகார் மதிலிலிருந்து எரியப்பட்ட வேல்களால் அவர்கள் கொல்லப்பட்டார்கள். மற்றவர்கள் அனைவரும் விரட்டப்பட்டனர். கோட்டையின் முதன்மையான வடக்கு வாயிலில் தாக்குதல் நடத்தி கொண்டிருந்த அதே வேளையில் காலாட்படையின் ஒரு பிரிவை குணக்கடலின் ஓரமாக இருக்கும் வடகிழக்கு நுழைவாயிலை கைப்பற்ற ரகசியமாக ஏவினான் வேந்தன். வேந்தன் எதிர்பார்த்ததை போன்றே சோழவில் வீரர்கள் அனைவரும் பிரதான நுழைவாயிலில் முகாமிட்டிருந்ததால் ரகசியமாக திடீர் தாக்குதல் நடத்த முன்னேறும் படைகளை அம்புகளை செலுத்தி அவர்களால் தடுக்க முடியவில்லை. வேந்தனின் சிறு படை எந்தவித எதிர்த்தாக்குதலையும் எதிர்கொள்ளாமல் கோட்டை வடகிழக்கு நுழைவாயிலை வெற்றிகரமாக நெருங்கிக் கொண்டிருந்தது. வடகிழக்கு நுழைவாயிலில் எந்தவித தாக்குதலும் நடத்தப்படாமல் சோழர்கள் அமைதி காத்ததிலிருந்து ஒன்றை மட்டும் வேந்தன் அறிந்து கொண்டான். கோட்டைக்குள் இருக்கும் சோழ வீரர்களின் எண்ணிக்கை மிகவும் சொற்பம். அவர்கள் கோட்டையின் உள்ளிருந்து தற்காப்பு தாக்குதல் நடத்துவதால் அவர்களை நெருங்க இயலவில்லை. மாறாக படைகளை பிரித்து நாலாபுரத்திலும் தாக்குதல் தொடுத்தால் எளிதில் புகாரை கைப்பற்றி விடலாம் என எண்ணியவன் கையிலிருந்த கொம்பினை வேகமாக ஊதினான். வடகிழக்கு நுழைவாயிலை நோக்கி முன்னேறிச் செல்லும் வீரர்கள் அந்த கொம்பின் ஓசையிலிருந்து வேந்தனது கட்டளையை புரிந்து கொண்டு விரைந்து செல்லலானார்கள். இருங்கோவின் படைப்பிரிவின் ஒரு அணி வடகிழக்கு வாயிலை நெருங்கிக் கொண்டிருந்த சமயம் வடகிழக்கு மதில் அகழியின் பாலம் திடீரென்று இறக்கப்பட்டது. உடனே கோட்டையின் வாயிலும் திறக்கப்பட்டது. திறக்கப்பட்ட நுழைவாயிலிருந்து சோழ புரவிப்படை திருக்கண்ணனின் தலைமையில் அதி வேகமாக வெளியே விரைந்தது. அதை கண்ட வேந்தன் சிந்திப்பதற்குள் கோட்டையின் வடகிழக்கு நுழைவாயிலிருந்து வெளிப்பட்ட திருக்கண்ணன் நுழைவாயிலை கைப்பற்ற வந்த உறைந்தை வீரர்களை அசுர வேகத்தில் தாக்கி கொன்று குவிக்கத் தொடங்கினான். புரவிப்படையினர் காலாட்படை வீரர்களை சுற்றி வளைத்தார்கள். தொலைவிலிருந்து பார்த்த வேந்தனுக்கு எதுவுமே புரியவில்லை.
புழுதிப்படலம் மட்டுமே பார்வைக்கு அகப்பட்டது. அந்த புழுதிப்படலத்திற்குள் திருக்கண்ணன் தனது ருத்ரதாண்டவத்தை அரங்கேற்றிக் கொண்டிருந்தான். நிலைமையை புரிந்து கொண்ட வேந்தன் உடனே மீண்டும் கொம்பினை விட்டுவிட்டு ஊதினான். திருக்கண்ணனின் புரவிப்படையிடம் சிக்கிக்கொண்ட வீரர்களை காக்க புரவிப்படை ஒன்று உடனே புறப்பட்டு சென்றது. கன நேரத்திற்குள் வேந்தன் தீவிரமாக சிந்தித்திருந்தான். புரவிப்படையை அனுப்பினால் சோழர்களின் புரவிப்படை இவர்களை அழிக்க நேருக்கு நேர் மோதுவார்கள். உடனே புரவிப்படையில் பாதி பிரிந்து போய் கோட்டை நுழைவாயிலை கைப்பற்றி விடுவார்கள் என எதிர்பார்த்து கொம்பின் சத்தம் மூலமாகவே தகுந்த கட்டளையை பிறப்பித்திருந்தான். அவனது கட்டளையை உணர்ந்த புரவிப்படையும் தகுந்த சமயத்தில் படையை இரண்டாக பிரித்துக் கொள்ளலாம் என எண்ணி திருக்கண்ணனை தாக்க விரைந்து கொண்டிருந்தார்கள். ஆனால் விரைந்து வந்த புரவிப்படை வீரர்களுக்கு திருக்கண்ணன் அதிக வேலையை வைக்கவில்லை. அவர்கள் நெருங்குவதற்கு முன்னரே காலாட்படை வீரர்களை கொன்று போட்டுவிட்டு மீண்டும் தனது புரவிப்படையுடன் புகார் கோட்டை நுழைவாயிலை நோக்கி பின்வாங்கினான். அவர்களை விரட்டிக்கொண்டு இருங்கோவின் புரவி வீரர்கள் விரைந்து வந்தார்கள். ஆனால் அவர்கள் திருக்கண்ணனை நெருங்குவதற்குள் திருக்கண்ணன் தனது புரவி படைக்கு எந்தவித சிறு சேதமும் ஏற்படாமல் கோட்டைக்குள் சென்று விட்டிருந்தான். அகழிப்பாலம் மீண்டும் உயர்த்தப்பட்டது. கோட்டையின் வடகிழக்கு நுழைவாயில் மீண்டும் அடைக்கப்பட்டது. இருங்கோவின் புரவிப்படை மீண்டும் திரும்புவதற்குள் அவர்களின் மீது கோட்டைக்குள்ளிருந்து அம்புகளையும் எரியம்புகளையும் தொடர்ந்து எய்யலானார்கள் சோழ வீரர்கள். எரியம்புகளுக்கிடையில் சிக்கிக்கொண்ட புரவிப்படை வீரர்கள் அனைவரும் கொல்லப்பட்டார்கள். ஒருவர் கூட திரும்பி செல்ல சோழர் படை வாய்ப்பளித்திருக்கவில்லை. பெரிய அளவில் தனது படைக்கு இழப்பு ஏற்படவில்லை என்றாலும் சிறிது சிறிதாக இழப்பு ஏற்பட்டுக் கொண்டிருப்பதை வேந்தன் உணரவே செய்தான். கோட்டை மதிலுக்கு வெளியே பிணமாகி கிடந்த தனது வீரர்களையே சற்று நேரம் உற்று கவனித்துக் கொண்டிருந்தான். பிறகு வானை நோக்கினான். வானில் கார்முகில்கள் சூழ்ந்து மழை எப்போது வேண்டுமானாலும் பொழியும் நிலையில் காணப்பட்டது. அவ்வப்போது ஒன்றிரண்டு தூறல்களும் விழுந்து கொண்டிருந்தன. யாரங்கே என அழைத்தான் வேந்தன். உடனே இரண்டு வீரர்கள் ஓடி வந்து பணிந்தார்கள். உறைந்தை மன்னர் இருங்கோவேள், யுவராஜர், வைதீகர், பாகவதர் மற்றும் நமது படைத்தலைவர்கள் அனைவரையும் உடனே அழைத்து வா என கட்டளையிட ஒருவன் அங்கிருந்து விரைந்து செல்லலானான். மற்றொருவனிடம், குணக்கடலில் முகாமிட்டுக் கொண்டிருக்கும் மரக்கலப்படை தலைவனிடம், இனி தாமதிக்க வேண்டாம், இன்றே ஒட்டுமொத்த களங்களையும் கொண்டு புகாரின் கடற்படையை அழித்து கடற்கரை மற்றும் காவேரி நதியின் முகத்வாரத்தை கைப்பற்றச் சொல்லி ஆணையிட்டதாக சென்று தெரிவி என்று கட்டளையிட்டான். உடனே ஓடிச் சென்று புரவியில் ஏறியவன் விரைந்து கடற்கரையை நோக்கி செல்லலானான். தகவல் தெரிவிக்கப்பட்டதும் படைத்தலைவர்கள் அனைவரும் வந்து சேர்ந்தார்கள். அவர்களிடம், புரவிப்படையும் யானைப்படையும் இன்னும் ஒரு நாழிகை பொழுதில் புகார் நுழைவாயிலை நேரடியாக தாக்கப் போகின்றன. உடனே அவை அனைத்தும் தயாராகட்டும் என கட்டளையிட்டான் வேந்தன். வேந்தனின் திடீர் கட்டளை உபபடை தலைவர்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தினாலும் வேந்தனது கட்டளையை உடனே நிறைவேற்றத் தொடங்கினார்கள். கோட்டை கதவுகளை தகர்த்தெறியும் இடங்கணிப் பொறிகள், கல்லிடு கூடை, கவை, கல்லரிக்கவன் ஆகியவை தயாராகட்டும், மீண்டும் உரக்க கட்டளையிட்டான் வேந்தன். அவனது கட்டளை எழுந்த அடுத்த கணம் வீரர்கள் அனைவரும் பரபரவென்று பணிபுரியத் தொடங்கினார்கள். ஒரு பிரிவினர் ஆயத்தமாக இருந்தாலும் ஓய்வெடுத்துக் கொண்டிருந்த காலாட்படை மற்றும் வில் வீரர்களிடம் சென்ற வேந்தன், உடனே அனைவரும் தயாராகுங்கள், கண நேரமும் தாமதிக்க வேண்டாம் என கட்டளையிட்டு விட்டு திரும்பினான். யானை படையை முன்வரிசையில் நிலைநிறுத்தினான். எப்போது வேண்டுமானாலும் பிரிந்து அதிவேகமாக பயணிக்கும் வகையில் அதன் இரண்டு புறத்திலும் புரவிப்படையை அணிவகுக்கச் செய்தான். புரவிப்படைகளுக்கு பின்னால் காலாட்படை வீரர்களையும் யானைப்படைக்கு பின்னால் வில் வீரர்களையும் நிலைநிறுத்தினான். இரண்டிற்கும் இடையில் எரியும் ஆயுதங்களை நிறுத்தி வைத்திருந்தான். உறைந்தை மற்றும் மலைநாட்டிலிருந்து திரட்டி வந்த அனைத்து படைகளையும் அணிவகுத்து நிற்க வைத்திருந்தான் வேந்தன். வேந்தனின் திடீர் அழைப்பை கேட்டு கூடாரத்திலிருந்து வந்த உறைந்தை மன்னர் இருங்கோ மற்றும் யுவராஜன் ஆகியோர் திரண்டு அணிவகுத்து நின்று கொண்டிருந்த படைகளை ஆச்சரியத்துடன் பார்த்தபடியே, வேந்தா, என்ன இது என வினவினார். அரசே, புகார் கோட்டைக்குள்ளிருக்கும் வீரர்களின் எண்ணிக்கை சொற்பமே. சிறு சிறு தாக்குதலை தொடுத்து அவர்களுக்கு நாம் நம்பிக்கையையும் பலத்தையும் கொடுத்து நமது படையை நாம் சிறிது சிறிதாக இழந்து கொண்டிருக்கிறோம். ஒரே நேரத்தில் நிலத்திலும் கடலிலும் முழு தாக்குதலை தொடுக்கப் போகிறோம் நாம். இன்று நாம் தொடுக்கப் போகும் தாக்குதலில் புகார் படை மொத்தமாக அழியப் போகிறது. இன்று அந்திப் பொழுது மேற்கில் விழுவதற்குள் நாம் புகார் பட்டினத்துக்குள் பிரவேசிக்க வேண்டும் என ஆவேசத்துடன் கூறலானான். வேந்தா, தாக்குதலை மெல்ல நடத்தும்படி நேற்றுதானே நாம் மரக்கலத் தலைவனிடம் தெரிவித்துவிட்டு வந்தோம். இந்த நிலையில் என இருங்கோவில் கூறிக்கொண்டிருந்த போதே இடைமறித்த வேந்தன், அரசே, வேண்டிய கட்டளைகளை ஏற்கனவே நான் மரக்கலத் தலைவருக்கு பிறப்பித்து விட்டேன். தகவல் இந்நேரம் சென்று சேர்ந்திருக்கும். அவர்களும் விரைவில் புறப்பட்டு விடுவார்கள். ஒரே நேரத்தில் கடலிலும் நிலத்திலும் தாக்குதல் தொடுப்போம். இனியும் அவர்களுக்கு நாம் கால அவகாசத்தை வழங்க வேண்டாம் என தெரிவித்தான். நல்லது என கூற இருங்கோ வாயை திறந்தார். ஆனால் அதற்குள்ளாகவே வேந்தன், யானைப்படை கோட்டை மதிலை தாக்க தயாராகட்டும் என அந்த களமே அதிரும்படி கட்டளையை பிறப்பித்தான். அணிவகுத்து நின்ற யானைப்படை புறப்பட தயாராகியது. யானைகளை வழிநடத்த குஞ்சரமல்லர்கள் தயாராக அதன் மீது அமர்ந்திருந்தனர். யானைப்படை முன்னேறட்டும், பிடுங்கிக் கொண்டு வந்திருக்கும் மரங்களை கொண்டு அகழியை தூர்த்து கோட்டை கதவுகளை தகர்த்து எறியுங்கள். அவனது கட்டளை எழுந்ததுதான் தாமதம். அடுத்த கணம் திரண்டிருந்த அனைத்து யானைகளும் தும்பிக்கையை தூக்கி பிளிறிக்கொண்டு புழுதி பறக்க கோட்டையை நோக்கி ஓடலாகின.
யானைகளின் ஓட்டத்தில் நிலங்கள் அதிரத் தொடங்கின. யானைகள் முன்னோக்கி நகர்ந்ததும் இடங்கணி பொறி, கல்லெறியும் கவன், கவை ஆகியவை தயாராகட்டும். அனைத்திலும் பெரும் பாறைகளையும் எரிபந்துகளையும் இட்டு தயாராக வையுங்கள். தாக்குவதற்கு ஏதுவாக அவைகளை இன்னும் முன்னோக்கி இழுத்து செல்லுங்கள் என மீண்டும் கட்டளையிட்டான் வேந்தன். யானைகளில் பிணைக்கப்பட்ட அனைத்து எந்திரங்களும் முன்னோக்கி இழுத்துச் செல்லப்பட்டன. வேந்தன் கோட்டை மதிலின் மேற்புறத்தையே பார்த்து கொண்டிருந்தான். திடீரென்று பெரு மழை விழுவதை போன்ற சத்தம் எழுந்தது. கோட்டையிலிருந்து அம்புகளைத்தான் எய்கிறார்களோ என எண்ணி தற்காத்துக் கொள்ளுங்கள் என கட்டளையிட்டான். அனைவரும் கையிலிருந்த கேடயத்தை தூக்கி உயர்த்தி பிடித்துக் கொண்டார்கள். அப்போது சடசடவென்று மழைத்துளிகள் விழத் தொடங்கின. முதலில் ஒவ்வொன்றாக விழத் தொடங்கிய மழைத்துளிகள் பிறகு பெரும் மழையாக பெருகத் தொடங்கியது. மழை பொழிந்தாலும் பரவாயில்லை, தாக்குதலை நிறுத்த வேண்டாம் என வேந்தன் கூறி வாயை மூடவில்லை. அடுத்த கணம் புகாரின் மதிலுக்கு பின்னால் இருந்து அம்புகளும் எரியம்புகளும் சேர்ந்து விழத் தொடங்கின. கவன்களையும் இடங்கணி பொறியையும் ஏக்கிக் கோட்டை மதிலின் மீது நிற்பவர்களை விரட்டியடியுங்கள் என வேந்தன் கட்டளையிட உடனே இடங்கணி பொறி, கல்லறி கவன் மற்றும் கவை ஆகியவற்றில் அமைந்திருந்த சக்கரங்களை சுழற்றத் தொடங்கினார்கள் வீரர்கள். அந்த சக்கரத்தோடு இணைக்கப்பட்டிருந்த விசைகள் தூக்கியை வேகமாக சுழற்றி எரியத் தொடங்கின. தூக்கியில் பெரும் பாறைகள், எரிந்து கொண்டிருக்கும் நெருப்பு பந்து ஆகியவற்றை வைத்து தொடர்ந்து புகார் மதில் மீது வீசத் தொடங்கினார்கள். கோட்டை மதிலுக்குள் விழுந்த நெருப்பு பந்துகளும் பாறைகளும் அவற்றின் மீது நின்று கொண்டிருந்த வீரர்களை விரட்டி அடித்தன. சிறிது நேரத்திற்குப் பிறகு கோட்டைக்குள்ளிருந்து எந்தவித எரியம்புகளும் எய்யப்படாமல் இருப்பதை கண்ட வேந்தனுக்கு நம்பிக்கை பிறந்தது. உடனே கல்லறிகவனை வாயிலை நோக்கி குறிவைத்து கற்களையும் எரிபந்துகளையும் தொடர்ந்து எரியுங்கள், அடுத்த கட்டளையை பிறப்பித்தான் வேந்தன். பாறை கற்களும் எரிபந்துகளும் தொடர்ந்து நுழைவாயில் கதவின் மீது விழத் தொடங்கின. புகார் மதில் கதவு சிறிது சிறிதாக உடையத் தொடங்கியது. கதவு உடையப் போகிறது, புரவிப்படை தயாராகட்டும். வேந்தன் எதிர்பார்த்ததை போன்றே புகாரின் முதன்மை நுழைவாயில் கதவு உடைந்து கீழே விழுந்தது. எரிபந்து விழுந்ததில் அவை தீப்பிடிக்கத் தொடங்கின. கதவு உடைந்ததும் முன்னால் விரைந்து வந்து கொண்டிருந்த யானைகளை தாக்க வேலெறியும் வீரர்கள் உடைந்த கதவின் வழியாக ஓடி வந்தார்கள். அகழிப்பாலம் கீழே இறக்கப்பட்டது. நடக்கும் நிகழ்வுகளை கண்ட வேந்தன் சிரித்தபடியே, இதைத்தான் நான் எதிர்பார்த்தேன். புரவிப்படை முன்னேறட்டும், யானைகளை கடந்து புகார் பட்டினத்திற்குள் ஊடுருவிச் செல்லுங்கள், அடுத்த கட்டளையை பிறப்பித்தான் வேந்தன். உடனே புழுதி பறக்க புரவிகள் அனைத்தும் புகாரின் தகர்த்தெறியப்பட்ட நுழைவாயிலை நோக்கி அதிவிரைவில் செல்லத் தொடங்கின. அதிவேகமாக சென்ற புரவிப்படை சிறிது நேரத்திற்கெல்லாம் யானைப்படையை அடைந்திருந்தது. யானைப்படையும் புரவிப்படையும் ஒரே நேரத்தில் ஒரே இடத்தில் விரைந்து வந்து கொண்டிருந்தன. திடீரென்று நிலம் அதிர்ந்தது. புழுதிப்படலம் எழுந்து அவ்விடத்தை மறைத்து கொண்டது.
பெருமழையிலும் புழுதிப்படலம் அடங்குவதாக இல்லை. அடுத்த கணம் யானைகளின் பிளிரல் சத்தங்களும் புரவிகளின் கனைப்பு சத்தங்களும் வீரர்களின் அலறல் சத்தத்துடன் சேர்ந்து எழுந்தன. என்ன நடக்கிறது என்று யாருக்கும் கன நேரம் விளங்கவே இல்லை. வேந்தா, என் கண்களுக்கு எழுந்திருக்கும் புழுதிப்படலம் மட்டுமே தெரிகிறது. யானை மற்றும் புரவிகளின் அலறல் சத்தம் திடீரென்று எதற்காக எழுகிறது? யானைகளை தாக்குவதற்காக வெளியே வந்த சோழ வேலெறியும் வீரர்கள் எதற்காக மீண்டும் திரும்பி ஓடுகிறார்கள்? என்ன நடக்கிறது அங்கே என வினவினார் இருங்கோவேள். புரியவில்லை அரசே, நானும் அதைத்தான் பார்த்து புரிந்து கொள்ள முயற்சிக்கிறேன் என இருங்கோவேலிடம் தெரிவித்தவன், எதற்கும் வில் வீரர்களும் காலாட்படை வீரர்களும் தயாராக இருங்கள் என கட்டளையை பிறப்பித்திருந்தான். புரவிப்படையும் யானைப்படையும் முன்னோக்கிச் சென்ற இடத்தில் திடீரென்று புழுதிபடலம் தோன்றிய அடுத்த கணம் காலுக்கடியில் பெரும் அதிர்வினை உணர்ந்தார்கள் அனைவரும். அதுவரை அமைதியாக இருந்த வைதீகர், வேண்டா, மோசம் போய்விட்டோம், புதைக்குழி என அவர்தான் முதல் முதலில் அலறினார். புகாரை எதிரிகள் முற்றுகையிட்டால் வடக்கு புறத்திலிருந்துதான் தாக்குதல் நடத்துவார்கள் என்பதை உணர்ந்த செங்குவீரன் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக புதைகளை ஏற்படுத்தியிருந்தான். புதை என்பது தரைக்கு அடியில் சுரங்கம் அமைத்து கீழிருக்கும் மண் அனைத்தையும் வெளியேற்றி விடுவார்கள். மேலே இருக்கும் மண் பரப்பை சிறு சிறு மண் தூண்கள் மட்டுமே தாங்கிக் கொண்டிருக்கும். தூண்களை ஒவ்வொன்றாக உடைத்துவிட்டால் மேலே இருக்கும் மண் பரப்பு ஆதரவை இழந்து புதை குழியாகிவிடும். இந்த ரகசிய ஏற்பாட்டையும் செங்குவீரன் பட்டு துணியில் தீட்டியிருந்தான். அதை புரிந்து கொண்ட இளந்திரையன், இருங்கோவின் படை நுழைவாயிலை உடைக்கட்டும், அப்போதுதான் அவர்களின் பெரும்படை நெருங்குவார்கள், நெருங்கியதும் அவர்கள் அனைவரையும் மண்ணுக்குள் புதைக்கலாம் என திட்டமிட்டே இருங்கோவின் புரவி மற்றும் யானைப்படை நெருங்கட்டும் என தகுந்த சமயத்தையும் புதைக்குழிக்குள் அமைக்கப்பட்டிருந்த இடத்தையும் பார்த்து கொண்டிருந்தான். யானைப்படையும் புரவிப்படையும் நெருங்கிய வேளையில் வீரர்களுக்கு கட்டளையிட்டு புதையை தாங்கிக் கொண்டிருந்த மண் தூண்களை இடிக்கச் சொல்லி கட்டளையிட்டான். வீரர்கள் புரவியில் மண்ணுக்கடியில் அமைக்கப்பட்டிருந்த மண் தூண்களை ஒவ்வொன்றாக தங்களது வாட்களால் வெட்டி உடைத்துக் கொண்டே வர, மேலே தரையில் விரைந்து வந்து கொண்டிருந்த யானை மற்றும் புரவிகளின் பாரம் தாங்காமல் மேலடுக்கு உடைந்து மண்ணுக்குள் புதைந்தது. புதைகுழி என்ற சொல் கேட்டதுதான் தாமதம். உடனே வேந்தன், இருங்கோவேள், யுவராஜன் என அனைவரும் பெருமதிர்ச்சி அடைந்தார்கள். தொலைவில் நின்றபடியே சமர்க்களத்தை மூவரும் நோக்கினார்கள். உடைக்கப்பட்ட கோட்டை நுழைவாயிலிருந்து சோழர்களின் புரவிப்படை அதிவேகமாக வெளியே வந்து புரவி மற்றும் யானைப்படையை நோக்கி விரைந்தன.
புரவிப்படைக்கு வேளக்கார படைத்தலைவன் இளந்திரையன்தான் தலைமை தாங்கியிருந்தான். அவனுக்கு துணையாக திருக்கண்ணன் வந்திருந்தான். புரவிப்படையில் பாதிப்பேர் கையில் வேல் மற்றும் வாளையும் மீதிப்பேர் வில்லையும் தாங்கி வந்து கொண்டிருந்தார்கள். புதையில் சிக்கியிருக்கும் புரவி மற்றும் யானைகளை யாரும் தவறிக்கூட தாக்க வேண்டாம், அவை நமக்கு தேவை. சிக்கியிருக்கும் வீரர்களை மட்டும் வீழ்த்துங்கள், ஒருவன் கூட இங்கிருந்து உயிரோடு திரும்பி செல்லக்கூடாது என ஆவேசமாக கட்டளையிட்டபடியே புதைக்குழியில் சிக்கிக் கிடந்த இருங்கோவின் வீரர்கள் கூட்டத்திற்குள் முதல் ஆளாக புகுந்த இளந்திரையன் கையிலிருந்த வாளினை சரமாரியாக சுழற்றினான். வாள் சுழன்ற வேகத்தில் அவனுக்கு முன் எதிர்பட்ட அனைவரின் தலை, கை, கால் மற்றும் உடல் என அனைத்தும் தனித்தனியாக கீழே விழத் தொடங்கின. புதைகுழியில் விழுந்த வீரர்கள் அதிர்ச்சியிலிருந்து தெரிவதற்குள் புரவி வீரர்களால் நிகழ்த்தப்பட்ட தாக்குதலில் அவர்களால் பதில் தாக்குதல் கூட நிகழ்த்த இயலவில்லை. இளந்திரையனுடன் வந்திருந்த திருக்கண்ணன் மற்றும் பிற புரவி வீரர்களும் விழுந்து கிடந்த இருங்கோவின் வீரர்கள் மீது தாக்குதல் நடத்த அவ்விடத்தில் அலறல் சத்தங்களும் குருதி பெருக்கும் மட்டுமே பெருகத் தொடங்கியது. வீரர்களின் அலறல் சத்தத்தை கேட்ட வேந்தன் அணிவகுத்து நின்ற வில் மற்றும் காலாட்படை வீரர்களிடம், வீரர்களே, நமது யானை மற்றும் புரவிப்படையை நாம் மொத்தமாக இழந்து கொண்டிருக்கிறோம், முன்னேறிச் சென்று தாக்குங்கள் என கட்டளையிட்டான். உடனே வில் மற்றும் காலாட்படை வீரர்கள் புதையில் விழுந்து கிடந்த புரவி மற்றும் யானை படையை காக்க முன்னேறி செல்லலானார்கள். அப்போது அவர்கள் எதிர்பார்க்கவில்லை. அவர்கள் மீது எரிபந்துகளும் எரியம்புகளும் விழுந்து அவர்களை முன்னேற விடாமல் தடுத்தன. அதையும் பொருட்படுத்தாமல் முன்னேறலானார்கள். அவர்களின் மீது தொடர்ந்து விழுந்த எரியம்புகள் அவர்களை உயிரோடு எரிக்கத் தொடங்கின. காலாட்படை மற்றும் வில் வீரர்களை முன்னேற முடியாமல் தடுத்தபடி விழுந்து கொண்டிருந்த எரியம்புகளை கண்ட வைதீகர்,
வேண்டா, அவர்களால் மட்டும் எப்படி இவ்வளவு தொலைவில் எரியம்புகளை செலுத்த முடிகிறது? இது எப்படி சாத்தியம்?
என வினவினார். பிரம்மராயரே, தெரியவில்லை
ஒருவேளை இந்திரனின் ஆயுதம் என்றார்களே, அப்படி அவர்கள் எதையாவது
என வாக்கியத்தை பாதியில் விழுங்கினார். இந்திரனின் ஆயுதம் என்றால் அந்த தூண்கள் என வியந்த வேந்தன், அந்த தூண்களில்தான் ஏதோ மர்மம் இருக்கிறது என வேந்தன் சுட்டிக்காட்டி கூறியபோது வானில் தோன்றிய பெரும் மின்னல் அவ்விடத்தில் வெளிச்சப்பிழம்பை ஏற்படுத்திவிட்டு மறைந்தது. அப்போது அந்த தூண்களை கவனித்தான் வேந்தன். அதில் பொருத்தப்பட்டிருந்த வளைவிற் பொறியிலிருந்து எரியம்புகள் வந்து கொண்டிருந்த வெளிச்சத்தைக் கண்டான். வைதீகரே, அந்த தூணில்தான் ஏதோ இருக்கிறது. அதிலிருந்துதான் அவர்களால் எரியம்புகளையும் எரிபந்துகளையும் இவ்வளவு தொலைவிற்கு வீசி எறிய முடிகிறது என தெரிவித்தான். வில் வீரர்களும் காலாட்படை வீரர்களும் தொடர்ந்து முன்னேற முயற்சித்துக் கொண்டிருந்தார்கள். அப்போது சம்பாபதி வனத்தை ஊடுருவி வந்திருந்த கரிகாலரின் தலைமையிலான புரவிப்படை முன்னேறிச் செல்ல முயன்று கொண்டிருந்த காலாள் மற்றும் வில் வீரர்களை வலப்புறமாக தாக்கின. கரிகாலரின் திடீர் தாக்குதலை அங்கிருந்த யாரும் எதிர்பார்த்திருக்கவில்லை.
ஆவேசத்துடன் கையில் வேலோடு வந்த கரிகாலரின் அதிவேக புரவிப்படைக்கு முன் இருங்கோவின் காலாட்படை நசுங்கியது. இரண்டு புறத்திலிருந்தும் ஒரே நேரத்தில் தாக்குதலை சோழர்கள் நடத்த இருங்கோவின் படை சிதறத் தொடங்கியது. கைவசமிருந்த சொற்ப வீரர்களைக் கொண்டு வேந்தன், இருங்கோ, யுவராஜன், வைதீகர் ஆகியோர் கரிகாலரின் புரவிப்படையை எதிர்த்து நிற்க முயற்சி செய்தார்கள். ஆனால் அவர்களின் முயற்சிகள் அனைத்தும் காலம் கடந்ததாகவே இருந்தது. அதிவேகமாக புரவியில் விரைந்து வந்த கரிகாலரின் வேல்படைக்கு முன் கணநேரம் கூட அவர்களால் எதிர்த்து தாக்குப்பிடிக்க முடியவில்லை. நிலைமை முற்றிலும் மோசமாகி சோழர்களுக்கு ஆதரவாக மாறிவிட்டதை கண்ட வேந்தன் இருங்கோவிடம், யுவராஜர் மற்றும் வைதிகருடன் நீங்கள் இங்கிருந்து தப்பி செல்லுங்கள், நான் இவர்களை தடுத்து நிறுத்துகிறேன் என தெரிவித்தான். ஆனால் இருங்கோ, வேந்தா, புறமுதுகிடும் பண்பு என் இருங்கோ குலத்திற்கே கிடையாது. வெற்றியோ தோல்வியோ களத்திலேயே நிகழட்டும் என பிடிவாதமாக தெரிவித்தவர் கையில் வாளினை தாங்கிக் கொண்டு கரிகாலரை எதிர்த்து தாக்க ஆயத்தமானார். ஆனால் அவரை தடுத்த வேந்தன், நாம் அனைவருமே இப்போது இங்கிருந்து பின்வாங்குவோம். பாண்டிய படை மற்றும் சேரர் படை வந்ததும் அவர்களுடன் திரும்பி வந்து இவர்களை வீழ்த்துவோம். இப்போது உயிருடன் எஞ்சியிருக்கும் நமது படையினரை காப்பாற்றுவோம் என தெரிவித்தவன் கையிலிருந்த கொம்பினை அணைத்து வீரர்களை பின்வாங்கச் சொல்லி ஊதினான். உயிரோடு எஞ்சியிருந்த வீரர்கள் அனைவரும் இருங்கோ மற்றும் வேந்தனை நோக்கி திரும்பினார்கள். அவர்கள் அனைவரும் புகாரில் இருந்து பின்வாங்கத் தொடங்கினார்கள். பார்வையில் சிக்கிய அனைத்து வீரர்களின் உடலிலும் தங்களது வாளினையும் வேலினையும் செலுத்திய சோழ படையினர் பின்வாங்கிச் செல்லும் இருங்கோவின் படையை விரட்டி செல்லலானார்கள். இருங்கோவின் பெரும் படை பின்வாங்கியதும் பார்வைக்கு தென்பட்ட அனைத்து திசைகளிலும் உறைந்தைப் படை வீரர்களின் பிணங்களே காணப்பட்டன. பெய்த மழையினால் பெருக்கெடுத்து ஓடிய மழை துளிகளும் குருதித்துளியாக ஓடி குணக்கடலில் கலந்து கொண்டிருந்தன.